இல்லையா? கண்ணு தெரியாத போயிடும். நாங்க சின்ன வயசுல இருந்து மொபைல் பார்த்ததே கிடையாது, மொபைல் பயன்படுத்தவே இல்லை. ஒரு 10 வருட காலமா மொபைல் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். எங்க எல்லாருக்குமே கண்ணு வந்து பிரச்சனையா இருக்குது. இங்க உட்கார்ந்திருக்க அத்தனை ஆசிரியர்களுக்குமே கண்ணு கொஞ்சம் இப்ப 10 வருட காலமா யார் பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கண்ணுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஒரு 10 வருடத்துக்கே நாங்க இந்த மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்னா, உங்க பிறந்த நாள்ல இருந்து ஒரு கொஞ்ச நாளே பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு எதிர்காலம் இருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு வந்து கண்ணு தேவையா தேவையில்லையா? நம்மளுடைய உடல் உறுப்புகள் அத்தனையுமே விலை மதிக்க முடியாதது. நம்புறீங்களா? எல்லாருமே விலை மதிக்க முடியாது. ஒரு சிறுநீரகம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு கடைக்கு போனா 1000 ரூபாய் கொடுத்தா கிடைச்சிருமா சிறுநீரகம்? ஒரு கல்லீரல் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா 10,000 கொடுத்தா கொடுத்துருவாங்களா? நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்புகளுமே நமக்கு விலை மதிக்க முடியாது. அப்ப கண்ணு வந்து நமக்கு தேவையா தேவையில்லையா எதிர்காலத்துல? அப்ப நீங்க பாக்குற மொபைல் போன்ல இருக்கிற அந்த கதிர்வீச்சு உங்களை கண்களை வந்து தாக்குறது நம்புறீங்களா நம்பலையா? எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனா எங்களால வந்து எதையும் சரி பண்ண முடியல மிஸ் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம ஆசிரியர்கள் பேச்சு கேட்க முடியல, நம்ம பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கிறோம். உன்னுடைய எதிர்காலத்துல உன்னுடைய உடல் உறுப்பு தேவைன்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ நீங்க உன் உடலுக்கு துரோகம் பண்ணாம இருக்குன்னு அர்த்தம். யாரெல்லாம் உடலுக்கும் உடல் உறுப்புக்கும் துரோகம் பண்றோமோ, இன்க்ளூடிங் நான், என்னை பொறுத்த வரைக்குமே 10 மணிக்கு நான் தூங்கணும்னு நினைக்கிறேன், 9 மணிக்கெல்லாம் நான் மொபைலை வந்து ஆஃப் பண்ணிட்டு படுக்கணும் அப்படின்னா படுக்க முடியல அப்படின்னா என் உடலுக்கு நான் என்ன பண்றேன்? துரோகம் பண்ணிட்டு இருக்கேன். என் உடல் உறுப்புக்கு துரோகம் பண்றேன் அப்படின்னா அதுவுமே அறமற்ற செயல். அங்கேயே ஆரம்பிக்குது நம்முடைய அறமற்ற செயல். எங்க ஆரம்பிக்குது? நம்முடைய உடல் உறுப்புக்கு நாம துரோகம் பண்றப்பயே நாம அறத்துல தவறுறோம், நம்ம குற்றம் புரியிறோம். அது ஆசிரியரா இருக்கட்டும், மாணவரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே இந்த உலகத்துல படைக்கப்பட்ட இந்த உடல் உறுப்பு நமக்கு தேவையா தேவையில்லையா? அப்ப அங்க நம்ம என்ன பண்றோம்? கண்ணை கெடுத்துக்கிறோம். 11 மணிக்கு மேல முழிச்சிருந்தா என்ன நடக்குங்கிறாங்க? கல்லீரல் சிறுநீரகம் பாதிக்கப்படுங்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது. ஆனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா உன் உடல் உறுப்பு உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குது. அப்ப நீ அறம் சார்ந்த செயல்ல இருந்து விலகிட்டு இருக்கிற, நீ குற்றம் செஞ்சிட்டு இருக்கன்னு அர்த்தம். அப்ப நீ